கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உச்ச நீதிமன்றத்துல வந்து நின்னு பச்சை பச்சையா பொய் பேசியிருக்கிறாங்க விஜய் தரப்பு. இன்ஸ்டாகிராம்லயும் சோசியல் மீடியாவில தான் அவங்க பொய் பேசுவாங்கன்னு நினைச்சா உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி வந்து நின்னு ரெண்டு நீதிபதிகள் அமர்வு முன்னாடியே இவ்வளவு பொய்யை பேசியிருக்கிறாங்க. அந்த எல்லா பொய்களும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான திரு வழக்கறிஞர் வில்சன் அவர்களும் திரு அபிஷேக் மனு சிங்காவி அவர்களும் மற்றும் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கி அவர்களும் ஒட்டுமொத்தமாக விஜய் தரப்பினுடைய பொய்களை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ண சொல்லி உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக வசமாக விஜயினுடைய தரப்பு உச்சநீதிமன்றத்திலேயே வைத்து மோசமாக அம்பலப்பட போகிறார்கள். ஏன், எதுக்காக விஜயின் தரப்பு இவ்வளவு பொய்களை உச்சநீதிமன்றத்தில் சொன்னார்கள்? அவர்கள் சொன்ன பொய்களை எப்படி திரு வில்சன் அவர்கள் அடித்து நொறுக்கினார்? வணக்கம், இது Madras Review. நான் உங்கள் சத்யராஜ். கரூர்ல 41 பேர் உயிரிழந்தது குறித்தான மனுக்கள் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வந்துச்சு. அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதியின் முன்பாகவே தவெக கட்சிக்காக ஆஜரான வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக பல பச்சை பச்சையான பொய்களை உச்சநீதிமன்றத்திலே பேசியிருக்கிறாங்க. அந்த பொய்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கு. இப்படி தொடர்ச்சியாக இவர்கள் பொய் பேசுறதை பார்த்து தமிழ்நாடு அரசு சார்பாக ஆஜரான திரு வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் அதை எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி இருக்கிறார் உச்சநீதிமன்றத்திலேயே. இதுல நமக்கு வரக்கூடிய ஒரே ஒரு வருத்தமும் வேதனையும் என்ன அப்படின்னா, நீங்க சோசியல் மீடியாவில பொய் பேசுனீங்க, 41 பேர் செத்ததுக்கான தார்மீக பொறுப்பை நீங்க ஏத்துக்கல, அந்த இடத்தை விட்டே ஓடி வந்துட்டீங்க. கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிடுச்சு. இதுக்கு பிறகும் நீங்க வந்து அந்த மக்களை சந்திக்காம வீடியோ கால்ல பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண அடிப்படை அறிவில்லாத இந்த குழு உச்சநீதிமன்றத்தில் இவ்வளவு கேவலமான பொய்களை பேசியிருக்கிறாங்களா? இது அதிர்ச்சியா இருக்கு. இப்ப முதல்ல பாத்தீங்கன்னா ஆதவர்ஜுனா அவர் ஒரு மனு போடுறார். அவருடைய மனு முழுக்க முழுக்க எதை நோக்கி இருக்கு அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் அவங்க கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு இருக்கு பாத்தீங்களா, அந்த புலனாய்வு குழு விசாரிக்க கூடாது, சிபிஐ தான் விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாம அப்படிப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு உருவாக்குவதற்கு முன்பாக உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்னதே ஒரு மிகப்பெரிய தப்பு, எங்களுடைய பொலிட்டிக்கல் இமேஜ் எல்லாம் காலியாகுது அப்படின்னு சொல்லி கடுமையான ஒரு வாதங்களை வந்து அவங்க தரப்புல வந்து முன் வச்சிருக்காங்க. மனுவோட பேஸ் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மறுப்பதற்காக. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் அகாலமாக மரணம் அடைந்த ஒரு இளம் பிஞ்சு ரித்திக், அந்த பையனுடைய தந்தையார் போய் ஒரு மனு போட்டிருக்கிறார். அவர் பேர் பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வம். அவர் சார்பாகவும் வழக்கறிஞர்கள் ஆஜராயிருக்கிறாங்க. அதை அவர் அமர்த்தினது கிடையாது, தவெக சார்பாகத்தான் அந்த வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறாங்க. இதுல அடிஷனல் தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரித்விக்கினுடைய தந்தைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்கார், பன்னீர்செல்வம் இருக்கு பாத்தீங்களா. அவர் கடந்த 2-3 ஆண்டுகளாகவே, கடந்த 3 ஆண்டுகளாகவே அந்த பையன் கூட இல்லை. அந்த பையனுடைய படிப்பு செலவோ அந்த பையனுக்கான அன்றாட வாழ்க்கை செலவோ எதுவுமே செய்யாம அவங்க அம்மாவையும் மகனையும் கைவிட்ட ஒரு நபர் திடீர்னு உள்ள வர்றாரு. வந்து இந்த வழக்கினூடாக உள்ள வர்றாரு. ஏன்னா இந்த வழக்கை எடுத்து நடத்துவதனூடாக தாவேக்காலிருந்து ஒரு மிகப்பெரிய தொகை பணம் அவருக்கு கைமாறுவதாக இருக்கிறது. ஒரு பக்கம் 20 லட்சம் விஜய் கொடுப்பார், இன்னொரு பக்கம் அரசாங்கம் 10 லட்சம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போவதனூடாக ஒரு பெரும் தொகை இவருக்கு கொடுக்கதாக ஒரு பேரம் பேசப்பட்டிருக்கிறதாக பல ஊடகங்கள் முக்கியமான தகவலை வெளியிட்டாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா இதை முத முதலாக தமிழ்நாட்டில் எக்ஸ்போஸ் பண்ணது நம்ம கரிகாலன் தோழர் நடத்திட்டு இருக்கக்கூடிய ட்ரைப்ஸ் அப்படிங்கக்கூடிய யூடியூப் சேனல். இது மூலியமா தான் அது வெளியே வருது. ஸோ அப்ப அந்த பன்னீர்செல்வம் அப்படிங்கக்கூடிய நபர் தன் மகன் இவ்வளவு தூரம் இறந்ததுக்கு பிறகு, மிக கொடூரமாக இருந்ததுக்கு பிறகு கூட ஒரு பணத்தாசைக்காக இந்த தவெகவோட சேர்ந்துட்டு ஒரு வழக்கறிஞரை அமர்த்தி அங்க போய் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து உயர்நீதிமன்றத்துல மனு போடுறதுக்கு முன்னாடியே வேற ஒருத்தர் உயர்நீதிமன்றத்துல மனு போட்டு அங்க வந்து எஸ்ஐடி உத்தரவு வந்து கொடுத்துட்டாங்க, எஸ்ஐடி விசாரிக்க கூடாது. எஸ்ஐடி அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு, அது முழுக்க முழுக்க தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளை கொண்ட ஒரு அமைப்பு. சோ அந்த அமைப்பே விசாரிச்சது அப்படின்னா ஏற்கனவே காவல்துறை மேலதான் குற்றம் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறை வந்து உள்ள தடியடி நடத்தினதுனாலதான் விபத்து நடந்துருச்சு, மக்கள் இறந்தது காரணமே அதுதான் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த விசாரணையை எஸ்ஐடி நடத்தக்கூடாது, சிபிஐ நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் தரப்புல வந்து சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மனு போடுறதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் வந்து மனு போட்டு இப்படி பண்ணிட்டாரு அப்படிங்கிறாரு. அதுக்கு உச்சநீதிமன்றத்திலேயே அபிஷேக் மனு சிங்காவி, அதாவது மூத்த வழக்கறிஞர்கள் அரசு சார்பா ஆஜரானவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது ஒரு வாதமாக ஒருபோதும் எடுத்துக்கொள்ள முடியாது. அதாவது நீங்க போடல, வேற ஒருத்தர் போட்டாங்க, அதுக்கான உத்தரவு, இதன் அடிப்படையில சிபிஐ வந்து உத்தரவு வந்து கோர முடியாது அப்படின்னு சொல்லி தெளிவாக கோர்ட்லயே வச்சு அவர் பேசிட்டாரு. இதுல முக்கியமா அபிஷேக் மனு சிங்காவி என்ன சொல்றாரு அப்படின்னா, மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த புலனாய்வு விசாரணையில் ஏதாவது தவறு இருக்கும் பட்சத்தில், அதில் உங்களுக்கு நம்பிக்கை அற்று போகும் பட்சத்தில் தான் நீங்க சிபிஐ விசாரணை கோரலாம். விசாரணை துவங்குவதற்கு முன்னாடியே, இப்பதான் 2 நாளா விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, உடனே இதில் நீங்க வந்து அவமதிக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா பேசியிருக்கிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய கூட்டாட்சி கொள்கைக்கு நேர் விரோதமான செயலை செய்ய முடியாது அப்படிங்கிறத கோர்ட்லேயே வச்சு ஜட்ஜு முன்னாடியே அபிஷேக் மனு சிங்காவி வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இதுல இன்னொரு முக்கியமான அடிஷனல் தகவல் என்ன அப்படின்னா, கோர்ட்ல பேசும்போதே நீங்க வந்து இந்த எஸ்ஐடி தலைவர் ஐஜி அஸ்ட்ரா கார்க் ஐபிஎஸ் மேல நம்பிக்கை இல்லாம நீங்க பேசுறீங்க, அவரும் சிபிஐ அதிகாரி தான். ஒரு காலத்தில் சிபிஐயில் தீவிரமாக இருந்து விசாரணை நடத்தியவர், தமிழ்நாட்டில் மிக நேர்மையான காவல்துறை அதிகாரிகளில் அவரும் ஒருவர். அதனால் ஒரு சிபிஐயிலிருந்து வந்த அனுபவம் கொண்ட ஒருவர் வச்சுதான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த குழுவை அரசாங்கம் அமைக்கவில்லை, இந்த குழுவை அமைத்தது சென்னை நீதிமன்றம். ஆனா மனு போட்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இது அரசாங்கத்தினுடைய சதி அப்படிங்கிறாரு. இது நீதிமன்றம் அமைத்த குழு. சோ கடுமையான வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு. சோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரித்விக்கினுடைய ஃபாதர் பன்னீர்செல்வம் போட்ட மனுவை தாண்டி அங்க இறந்து போன ஒரு பெண்ணினுடைய சகோதரர், அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய மனு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. அவங்க பிரதர் அந்த மனுவை போட்டிருக்கிறாங்க. அந்த மனுவை விசாரிச்சது யாரு, எந்த அட்வொகேட் அப்படிங்கிறது தெரியல. ஆனா அந்த ரித்விக்கருடைய வாதங்களை முன் வச்சது DS Naidu அப்படிங்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் வச்ச வாதங்கள் தான் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பா இருக்கு. ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா, அந்த வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தரப்பு என்ன சொல்ல வருது அப்படின்னா, 3:15க்கு, அதாவது இரவு 7, 7:15க்கு விஜய் வர்றாரு. அப்பவே மிக மோசமான சம்பவங்கள் நடக்குது.
பல பேர் இறந்து போறாங்க. இதெல்லாமே 7லிருந்து 6, 6:30, 7லிருந்து 8:30 வரைக்கும் எல்லாம் முடிஞ்சிருது. 41 பேர் இறப்பு அப்படிங்கிறதே அப்பவே நடக்குது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது 7 மணிக்கு தான் நடக்குது, ஆனா 3:15க்கே திமுகவினுடைய முக்கியமான நபர் அங்க ஒரு பெரிய டிராஜடி நடக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. அவர் செந்தில் பாலாஜி, அவர் சீஃப் மினிஸ்டரோட ரொம்ப க்ளோஸுங்கிற வாதத்தை முன்வைக்கிறாங்க. உடனே ஜட்ஜே கடுப்பாயிட்டாரு. அப்படியெல்லாம் செந்தில் பாலாஜி எங்கேயும் எந்த இடத்துலையும் கூறல அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லிட்டார். அதே மாதிரி அந்த வாதத்தில் என்ன வைக்கிறாங்கன்னா, சமூக விரோதிகள் உள்ள பூந்துட்டாங்க, அவங்கெல்லாம் திட்டமிட்டு செந்தில் பாலாஜியால் அனுப்பப்பட்டவங்க, அதை கலைக்கிறதுக்காக அவங்க உள்ள போய் கலவரம் பண்ணாங்க, காவல்துறை தடியடி நடச்சுது, அதனால மக்கள் இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு ஸ்டோரியை கிரியேட் பண்றாரு. ரெண்டாவது, திட்டமிட்டு ஆம்புலன்ஸ் உள்ள அனுப்பப்பட்டுச்சு, அந்த ஆம்புலன்ஸ்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜியினுடைய போட்டோ எல்லாம் இருந்துச்சு அப்படின்னாங்க. ஆம்புலன்ஸ்ல தவெக கொடி இருந்துச்சு. விஜயே மேல நின்று கேட்கிறாரு, ஏங்க இங்க பாருங்க நம்ம கட்சி கொடி போட்டுலாம் ஆம்புலன்ஸ் போகுது அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறார். வீடியோ ஆதாரங்களே இருக்கு. ரெண்டாவது, மக்கள் மயங்கி விழுந்துகிட்டு இருந்தாங்க. போலீஸ் தடியடியெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே, விஜய் கூட்டத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அங்க மக்கள் மயக்கம் போட்டு விழுந்துகிட்டு இருந்தாங்க. விஜய் பேசி கொண்டிருக்கும் போதே மக்கள் மயக்கம் போட்டு கொண்டிருந்தாங்க. வீடியோ காட்சிகள் இருக்கு. விஜய் வாட்டர் பாட்டிலை எடுத்து மக்களுக்கு ஏன் கொடுத்தாரு? மக்கள் மயங்கி விழுகிறாங்க, குடிக்க தண்ணி கொடுங்கன்னு மக்கள் கெஞ்சும் போது வாட்டர் பாட்டில் எடுத்து அவர் கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, முன்னாடி இருந்து ஒரு 4-5 பேருக்கு தூக்கி போட்டாரு. ஸோ அப்போ விஜய்க்கே தெரியுது மக்கள் மயக்கம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ ஆனால் இவங்க கட்டக்கூடிய போய் என்னன்னா, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, தண்ணி பாட்டில் உள்ள வந்துச்சு, ரவுடிகள் உள்ள வந்தாங்க அப்படிங்கிறத கோர்ட்ல போய் சொல்றாங்க. ஏற்கனவே இந்த கதையை அவங்க ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டால எழுதிக்கிட்டு இருந்தவங்க. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விபத்து நடந்து இரவோடு இரவாக 30 பேர்த்துக்கு எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி விடிய காலம் 4 மணிக்குள்ள அந்த சடலத்தை எல்லாம் எப்படி எரிச்சாங்க அப்படிங்கிற கேள்வியை யாரு இந்த பாதிக்கப்பட்டவர் தரப்புல இருந்து உச்சநீதிமன்றத்தில் வைக்கிறாங்க. இது மிக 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 பொய்யான ஒரு வாதம். அங்க போஸ்ட்மார்ட்டம் நடந்தது உண்மை. விடிய காலத்துக்குள்ள கிட்டத்தட்ட 6-7 மணிக்குள்ள எக்கச்சக்கமான பேருக்கு 30-35 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் நடந்திருக்கு. இதற்கு டாக்டர்ஸ் எப்படி அந்த மருத்துவமனைக்கு வந்தாங்க அப்படின்னு கேட்டா அது ஒரு நியாயம் இருக்கு. அந்த டாக்டர்ஸ் எந்தெந்த டாக்டர்ஸ் அங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க, அவங்க ஆக்சுவலி கரூர்காரங்களா இல்ல பக்கத்து மாவட்டங்கள் இருந்தாங்களா, எவ்வளவு நேரத்தில் வர வச்சாங்க, இதுதான் கேள்வி. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கான செட்டப் எல்லாமே இன்னும் தமிழ்நாட்டினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் நேரடியாக போன் போட்டு உத்தரவுகள் இட்டிருக்கிறாங்க, சீஃப் செக்ரட்டரி உத்தரவிட்டிருக்கிறாங்க, கலெக்டர்ஸ் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இது கரூர் கலெக்டர் மட்டும் கிடையாது, சுத்தி இருக்கக்கூடிய ஈரோடு, நாமக்கல், திருச்சி எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 220 டாக்டர்ஸ் உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் 165 நர்ஸ் வந்திருக்கிறாங்க. இதை யார் ஓபன் பண்றாங்க அப்படின்னா நம்மளுடைய மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் சொல்றாரு. இவங்க சொல்ற பொய் என்ன அப்படின்னா, 30 பேர்த்துக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, காலையில் 4 மணிக்குள்ள எரிச்சிட்டாங்க. அது முழு பொய், அதுல எந்த விதமான உறுதியான ஆதாரமும் கிடையாத ஒரு பொய். அது மட்டும் இல்லாம இரவோடு இரவா ஒன் மேன் கமிஷன் போட்டு முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் அடுத்த நாளே விசாரணைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது ஒரு சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிறாங்க. இதுதான் வேதனையா இருக்கு. 7:30 8 மணிக்கு எல்லாத்துக்கும் தெரியுது, 10-15 பேர் முதல்ல இறந்து போயிட்டாங்க, அப்புறம் 20 பேர் இறந்து போயிட்டாங்க. 10 மணிக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுங்க 30 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் கட்டமா 30ல இருந்து 35 பேர். ஆனா 10 மணிக்கு மேலதான் திருச்சியிலிருந்து கிளம்பி சென்னைக்கு ஓடி வந்தார் விஜய். அந்த விஜய் யாரும் கேள்வி கேட்கல.
இவ்வளவு பேர் செத்து போயிட்டாங்களே அப்படின்னு சென்னையிலிருந்து கிளம்பி வந்த முதலமைச்சருக்கும் சென்னையிலிருந்து கிளம்பி வந்த மற்ற அதிகாரிகளையும் பார்த்து கேள்வி கேட்குது இந்த முட்டாள் கூட்டம். இது ஒரு வாதம்னு கோர்ட்ல போய் முன் வச்சிருக்காங்க. இதுல வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி திடீர்னு உடனே செந்தில் பாலாஜி ஸ்பாட்டுக்கு வந்தாரு, அன்பில் மகேஷ் அவர்கள் ஸ்பாட்டுக்கு வந்தாங்க அப்படிங்கிற கேள்வியை திரும்ப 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 முட்டாள் மாதிரி வைக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர் கரூர்காரர், அங்கதான் இருந்தாரு. அவர் வீட்டுக்கு இங்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான், டக்குன்னு போயிடலாம். திரு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து திருச்சியில் இருந்தார். திருச்சியிலிருந்து கரூருக்கு அரை மணி நேரத்தில் வந்துடலாம், கார்ல வந்தா. பஸ்ல வந்தாலே முக்கால் மணி நேரத்தில் வந்துடலாம். அவரும் உடனே வந்துட்டார் ஸ்பாட்டுக்கு. இவங்க 2 பேரும் வர்றதுக்கு முன்னாடியே முன்னாள் அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டார். விஜயபாஸ்கர் அந்த ஸ்பாட்டுக்கு எப்படி வந்தாருன்னு இது வரைக்கும் யாரும் கேட்கல. அப்ப விஜயபாஸ்கர் வந்தது விமர்சனமா மாறல, ஆனா செந்தில் பாலாஜி வந்தது மட்டும் எப்படி விமர்சனமா மாறுது? திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்தது மட்டும் எப்படி விமர்சனமா மாறுது? அப்ப திட்டமிட்டு ஒரு விமர்சனத்தை இவர்கள் உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. இதே வாதத்தை கோர்ட்லையும் போய் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எப்படி அருணா ஜெகதீசன் வந்து விசாரணை துவங்குனாங்க? அவங்க ஒரு முன்னாள் நீதிபதி, அவங்களுக்கு ஒரு உத்தரவிடப்பட்டிருக்கு. சிஎம் பர்சனலாக ஃபோன் பண்ணி அங்கே இப்படி நடந்துட்டு இருக்கு, உடனே விசாரிக்கணும், நீங்கள் வந்து உடனே ஸ்பாட்டில் போய் விசாரிங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில் ஒரு ஜட்ஜு வந்து விசாரிக்கிறாங்க. பாராட்டப்பட வேண்டிய விஷயத்தை எப்படி சந்தேகமாக மாற்றுகிறார்கள் பார்த்தீங்களா? இவங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படிங்கிறதுக்கு கடைசி பாயிண்ட் அவங்க கோர்ட்ல பேசுனது ரொம்ப முக்கியம். அதிமுகவுக்கு ரத்து செய்யப்பட்டது அந்த இடத்தில் கூட்டம் நடத்த, ஆனா எங்களுக்கு மட்டும் ஏன் கொடுத்தீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அட முட்டாள்களே, அதிமுக அங்க கூட்டம் நடத்தினாங்க, அந்த கூட்டத்தின் அடிப்படையில தான் உங்களுக்கு கொடுத்துச்சு. எடப்பாடி பழனிசாமி 10,000 பேர் வருவாங்கன்னு அவங்க கட்சியிலிருந்து மாவட்ட செயலாளர் கொடுத்தாரு. அதன் அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி அதே வெளிச்சாமிபுரத்தில் பிரச்சாரம் பண்ணாரு. அதன் அடிப்படையில தான் தவெகவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அப்போ இந்த ஒரு பாயிண்ட்ல இருந்து எல்லாம் தெரியுது, நீங்க சொன்னது எல்லாமே பொய். அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் உடனே களத்தில் இறங்கி இங்க பாருங்க, அத்தனை மெடிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நம்ம கொண்டு வந்தோம். 220 டாக்டர்ஸ் இறக்கியிருக்கோம், 165 நர்ஸை உடனே கொண்டு வந்திருக்கோம், மெடிக்கல் டாஸ்க் ஃபோர்ஸ் ஸ்பாட்டுக்கு வந்துருச்சு. இது எல்லாமே அவர் வந்து தீவிரமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம்னா, அந்த இடத்துல போடப்பட்ட போலீஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 606 போலீஸ் போட்டிருக்காங்க. அந்த அன்னைக்கு நின்ன மொத்த போலீஸினுடைய அட்டன்ஸ், ஒரு எஸ்பி அவர் ஐபிஎஸ் ரேங்க், அடுத்து ஒரு டிஎஸ்பி குரூப் 1 ஆஃபீஸர் ரேங்க், அது மட்டும் இல்லாமல் 20 இன்ஸ்பெக்டர்ஸ், இவங்க எல்லாரும் நின்றுருக்காங்க. ஸோ அடிப்படையில் அங்கே நடந்த மரணங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் 12 மணி 12:15 வருவாருன்னு சொன்னாங்க. ஆனால் 7 மணிக்கு தான் வந்தார். விஜய் 12 மணிக்கு வர்றாருன்னு எல்லாரும் காலையில் 7 மணி 8 மணிக்கே பசங்க போயிட்டாங்க. காலையில் 8 மணிலிருந்து நைட்டு 7-8 மணி வரைக்கும் தண்ணி இல்லாமல் சோறு இல்லாமல் நின்னா கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய கடைகளில் போய் ஒரு 10 பேர் 20 பேர் எக்ஸ்ட்ரா போனாலே சில கடையில் சாப்பாடு இருக்காது. அங்கே எவ்வளோ பேர், ஒரு 1000 பேர்த்துக்கு அந்த கடை அங்கே ஏரியாவில் இருக்கக்கூடிய கடைகளில் சாப்பாடு அதிகபட்சமாக இருக்கலாம். அங்கே போனவன் 20,000 பேர் போயிட்டான். மத்தியானமே ஒரு 10-15,000 பேர் போயிட்டான். அங்கே தண்ணி இருக்காது, சாப்பாடு இருக்காது, சுற்றி முத்து கடைகளில் ரொம்ப கஷ்டம். ஸோ அப்போ நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து நீங்கள் உன் கட்சிக்காரன் வர்றான், அவனுக்கு தண்ணி கொடுக்கணும், அவனை வந்து எத்தனை மணிக்கு உன் தலைவர் வர்றான்னு கரெக்டாக சொல்லணும். நீ சொல்லி 7 மணிக்கு வருவான்னு சொன்னால் அவன் 4 மணிக்கு வந்திருப்பான்.
மத்தியானம்லாம் சாப்பிட்டு முடிச்சு தண்ணி 4 to 5 6 7 நிற்கிறது பெரிய விஷயம் கிடையாது. நீ 12 மணி நேரம் நிற்க வச்சு எல்லாத்தையும் சாவடிச்சுட்டு கோர்ட்ல போய் நின்று இது மாதிரியான பச்சை பொய்களை சொல்வதற்கு கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்சமே கிடையாதா? இதை விட ரொம்ப மோசமான கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு போலீஸ்காரங்க கூட அங்க வந்து அடிபடலையே, மக்கள் தான் அடிபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதனால சிபிஐ என்கொயரி தேவை அப்படின்னு உடனே அபிஷேக் மனு சிங்காவே வெளிப்படையா சொல்லிட்டார், காவல்துறை அடிபடலைங்கிறதெல்லாம் ஒரு பேஸா வச்சு அங்கே சிபிஐ என்கொயரி பண்ண முடியாது. இப்போ நீங்க வந்து பல விபத்துகள் நடந்திருக்கு. குறிப்பாக இப்போ சமீபத்தில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் வந்து கிட்டத்தட்ட 170 150 பேர் செத்து போனாங்க, 200 பேர் பக்கமா. அந்த அங்கே யாரும் போலீஸ்காரங்க சாகலை, கூட்ட நெரிசலில் பொதுமக்கள் தான் செத்தாங்க. அப்போ அதனால இது திட்டமிட்டு போலீஸ் நடத்தணும்னு சொல்ல முடியுமா? ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு பொய் கான்ஸ்பிரசி எப்படி சோசியல் மீடியாவில் வந்து இவங்க வந்து கிளப்புனாங்களோ அதே விஷயத்த இவங்க போய் கோர்ட்டில் போய் நின்றுருக்கிறாங்க. கோர்ட்டுனா என்னன்னே தெரியல, நீதிமன்றத்தை எதை சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு கூட அடிப்படையில் கூட தெரியல. அதனால ஒட்டுமொத்தமாக இவங்க வந்து நீதிமன்றத்தில் மாட்டிக்கிட்டாங்க. நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசே பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செய்ய சொல்லிட்டாங்க. இந்த பிரமாண பத்திரத்துல இவங்க இதுவரைக்கும் சொன்ன எல்லா பொய்களுக்கும் பதில் எக்ஸாக்டான ஆதாரத்தோடு தயார் பண்ணி தமிழ்நாடு அரசும் கோர்ட்டில் கொண்டு வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கிற அன்னைக்கு மொத்தமாக நீங்கள் காலி. நாம் எதிர்பார்க்கல இவங்க கோர்ட்லேயும் போய் இது மாதிரி பொய்கள் பேசுவாங்களா அப்படின்னு. ஸோ இந்த பிரமாண பத்திரத்தில் இங்கே என்னென்னலாம் பொய்கள் பேசப்பட்டுச்சோ அந்த பொய்கள் மொத்தமும் அடிச்சு நொறுக்கப்படும், கண்டிப்பாக கொடுப்பாங்க. விஜய் தரப்பு தார்மீகமாக இந்த உயிர் பலிக்கு பொறுப்பேற்கிற வரைக்கும் தமிழ்நாடு அரசு விடவே விடாது.